இந்த 25 வருஷத்துல எவ்வளோ விஷயங்கள் நடந்து போச்சு. நான் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நம்ம குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருந்திருக்கும். என் முட்டாள்தனத்தினால எல்லாரும் கஷ்டப்படுற மாதிரி ஆயிப்போச்சு.
விடுங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இப்பவாவது ஒண்ணு சேர முடிஞ்சதே. நாம் அந்த கடவுளுக்கு தாங்க நன்றி சொல்லணும்.
அவருக்கு மட்டும் இல்லம்மா, டாக்டர் ஐயப்பன், கர்னல்னு நாம நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு.
அதுல நம்ம பொண்ணு திவ்யாவையும் சேர்த்துக்கங்க.
அவளை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அவ ஏன் உன்னை தேடி கொடைக்கானலுக்கு வந்தா? உன்னை எப்படி கண்டுபிடிச்சா?
சொல்றேங்க.
நீங்க எங்க போகணும்?
அன்னை தெரசா ஹோம்க்கு.
எங்க வீடு பக்கத்துல தாங்க. நான் வேணா உங்களை டிராப் பண்றேன், வாங்க. திவ்யா, இவங்க என் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
எடுத்துக்கோ.
நீங்க வந்தாதான் அப்பாவை அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்த முடியும்.
அவரை காப்பாத்தணுங்கிற அவசியம் எனக்கு இல்லம்மா.
உங்களுக்காக வேண்டாம்மா, உங்க பொண்ணுக்காக நீங்க இதை செய்யலாமே.
இவ்ளோ காலமா அப்பாங்கிற உறவு அவளுக்கு தேவைப்படல. இதுக்கப்புறமும் அவ அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
இதுக்கு பதிலா நீங்க அவளை கருவலியா அழிச்சிட்டு நீங்கள். சாரிம்மா, நான் வரேன்.
நில்லுமா, நானும் உன் கூட வரேன்.
இப்படி கூட ஒரு பொண்ணு இருப்பாளா? அந்த சுப்பு பேச்சை நம்பி நான் அவளை வீட்டை விட்டு துரத்தி இருக்கேன். திருடின்னு பழி போட்டு அசிங்கப்படுத்தியிருக்கேன். அது எதையும் மனசுல வச்சுக்காம நம்மளை ஒண்ணு சேர்க்கணும்னு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காளே. எப்பேற்பட்ட மனசு அவளுக்கு. அவ சாதாரண பொண்ணு இல்லம்மா, சாமி, நம்ம குலதெய்வம். ஆமா, திவ்யா இப்ப எங்க இருக்கா? உங்களை இங்க விட்டுட்டு அவ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா?
அம்மா அப்பாவை சேர்த்து வைக்கணுங்கிறது தான் எனக்கு இருந்த ஒரே லட்சியம். அதுக்காக தான் நான் இவ்ளோ நாள் போராடிட்டு இருந்தேன். அதுக்காக தான் நான் மறைஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தேன். நான் ஜெயிலுக்கு அம்மாவோட போனது என் அப்பாவை பாக்கறதுக்கு தானே தவிர அன்புவை பாக்கறதுக்கு இல்ல. நீங்க என் அம்மாவை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் எங்களால எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்கள தேடி வந்த அன்புவை அம்மா பார்க்காம அவாய்ட் பண்ணிருக்காங்க.
நீ சொல்றது எல்லாமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
இன்னும் ஒன்னு சொன்னா நீங்க உண்மையிலே ஷாக் ஆயிடுவீங்க. அன்பு ஜெயில இருந்து வந்ததும் அன்புக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அம்மா மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்தது. ஆனா நீங்க எப்போ அம்மாவை பார்த்து பேசிட்டு போனீங்களோ அப்பவே அந்த ஆசைய மனசுல இருந்து தொடச்சி எடுத்துட்டாங்க. இதெல்லாம் சொல்லி அன்புக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் போயிட்டு இருந்தப்போ உங்க ஆளுங்க என்னை கடத்திட்டு வந்துட்டாங்க. ஜெயில இருந்து வந்திருக்கிற என் அப்பாவை போய் பாக்குறத விட அன்பு அபி வாழ்க்கையில எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அன்புவை பார்க்க போயிட்டு இருந்தேன்.
நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என் மனசுல ஒரு சின்ன சந்தேகம்.
கேளுங்க,
இப்பதான் உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சே, அப்புறம் ஏன்?
நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது. பின்ன ஏன் அன்புவை விட்டு பிரியறன்னு தானே கேக்குறீங்க?
ம்.
அன்பு நினைச்ச சத்யாவா நான் இல்ல. இப்ப எனக்கான பொறுப்புகள் கூடி இருக்கு. இதுக்கு மேல உங்க மனசுல இன்னொரு சந்தேகமும் வரலாம். ஃபியூச்சர்ல நான் அன்பு அபி வாழ்க்கையில குறுக்க வந்துருவேணும்னு கூட நினைக்கலாம். ஆனா என் அப்பா அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இன்னைக்கு மட்டும்தான் என்ன அன்பு பழைய சத்யாவை பாப்பாரு. இனிமே அவர் மனசுல சத்யான்னு ஒருத்தி இருக்கவே மாட்டா. அபி மட்டும்தான் இருப்பா. அதுக்கு நான் பொறுப்பு.
சத்யா, நீ இந்த முடிவை ஏன் எடுத்த, எதுக்கு எடுத்தேன்னு எனக்கு தெரியல. ஆனா எங்க அபி வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொண்டு வந்திருக்க. உன்னை போய் கடத்திட்டு வந்து, ச்சே, என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ பரவாயில்லங்க, மாமாங்கிற பாசத்தினால தானே நீங்க இப்படி எல்லாம் பண்ணீங்க. அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சத்யா நம்ம அபிக்காக பண்ண தியாகத்துக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போறோம்?
என்ன செஞ்சாலும் உன் தியாகத்துக்கு ஈடாகாது. ஆனா உனக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு தோணுது. உனக்கு என்ன வேணும்னாலும் கேளுமா.
உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது.
நீ என்ன உதவி வேணும்னாலும் கேளுமா, கண்டிப்பா நான் செஞ்சு தரேன்.
நான் சொன்னேன்ல, போலீஸ் கஸ்டடியில இருந்து எங்க அப்பா தப்பிச்சு வந்துட்டாரு. நீங்க தான் அதை கிளியர் பண்றதுக்கு உதவி செய்யணும்.
நீ கவலையே படாதம்மா. அதை லீகலா என்ன பண்ணுங்கிறத என் லாயரை வச்சு நான் கண்டிப்பா முடிச்சு தரேன்.
என்ன அன்பு, எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்ட?
சொல்ற வா. சத்யா,
அன்பு ப்ளீஸ்,
சத்யா, என்ன இவங்களுக்காக பயப்படுறியா? செல்வாக்கு அது இதுன்னு சொல்லி பயமுறுத்தினாரா?
நீங்க நினைக்கிற மாதிரி யாருமே என்ன மிரட்டல.
அக்கா, என்ன நடக்குது இங்க? சத்யா எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க?
அபி ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியாயிரு.
அக்கா,
அன்பு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்
என்ன தனியா பேசணும்? எப்படி இருந்தாலும் என் அன்பை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போக போறீங்க. நீங்க பேசுற இந்த 5-10 நிமிஷமாவது என் அன்பை நான் பாத்துக்கிறேன். எது பேசுறதா இருந்தாலும் இங்கேயே பேசுங்க.
ப்ளீஸ்.
அபி ப்ளீஸ்.
அக்கா, நீங்களுமா? ஓ, எல்லாரும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்கல்ல?
என்னம்மா பண்ற?
சத்யா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இவ்வளவு நாள் அன்பு இல்லாம இருந்துட்டேன். ப்ளீஸ், இனிமேலும் அவன் இல்லாம இருக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல.
அபி ப்ளீஸ், சொன்ன புரிஞ்சுக்கோ.
இல்ல
நான் உனக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
அபி, அபி, நீ வாமா.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். மாமா, நீங்களாவது சொல்லுங்க.
இல்லம்மா, நீ வா, நான் சொல்றதை கேளு, வா, நீ வா.
அபி நீ போ.
அக்கா, நீயாவது சொல்லுக்கா.
இந்த பார், உன் அன்பு உனக்கு தான், எங்கேயும் போக மாட்டாரு.
மாமா,
நீ வா, நீ வாமா சொல்றேன்.
வா, நான் சொல்றதை கேளு, வா.
சத்யா, எப்படி சத்யா இருக்க? என்ன நீ இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்க? என்கிட்ட முகம் கொடுத்தே பேச மாட்டேங்கிற.
அது
என்னாச்சு சத்யா? அபிக்காக தான் வந்தேன்னு சொல்ற? ஹேய், இதுக்காகவா நீ செத்து பொழைச்சு வந்த?
ப்ளீஸ் சத்யா, பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். எங்கேயாவது கண்காணாத தூரத்துக்கு போய் நாம சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். நமக்கு யாரும் வேண்டாம். எனக்கு நீ, உனக்கு நான். வா சத்யா, போலாம்.
அன்பு சார் ப்ளீஸ், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஏய், என்னடி சாருக்கு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? என்ன வெறுப்பேத்தனங்கிற முடிவோட வந்திருக்கியா?
இல்ல
ஏய், நீ என்ன சார்னு கூப்பிட்டா நான் உனக்கு டிஸ்டன்ஸ் ஆயிடுவேனா?
இல்ல.
ப்ளீஸ் சத்யா, ஏதாவது சொல்லி என்ன நோகடிக்காத.